ஹரிஷ் விஜேந்தரின் கால்களை இறுக பிடித்து தள்ளிவிட்டான். விஜேந்தர் அதில் வேகமாக கீழே சரிய உடனே ஹரிஷ் மெல்ல எழுந்து சென்று விஜேந்தர் மேல் உட்கார்ந்தான். நீ என்ன ஆட்டம் ஆடினாலும் இப்ப நான் உன்னை விடுறதா இல்லை என்று கூறியபடியே ஹரிஷ் விஜேந்தரின் கைகளை மடக்கி அதன் மீதும் சேர்த்து அமர்ந்தான். பின் தன் கை முஷ்டியை மடக்கி விஜேந்தரின் முகத்தில் தொடர்ச்சியாக குத்த ஆரம்பித்தான். சார விடு என்று அவனின் மேனேஜர் வந்து ஹரிஷை தடுத்தான். ஏய் அவ்வளவுதான், அப்படியே பின்னாடி போயிடு என்று ஹரிஷ் கத்த, அவன் கத்தியதில் பயந்த மேனேஜர் பின்னே செல்ல ஹரிஷ் தொடர்ந்து குத்தினான். ப்ளீஸ் ஸ்டாப், நான் தோத்துட்டதை ஒத்துக்கிறேன், ப்ளீஸ் ஸ்டாப் என்று சொல்ல முடியாமல் விஜேந்தர் சொல்ல, இதை நீ என்கிட்ட சொல்லக்கூடாது, யார்கிட்ட எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லு, அப்போ நான் உன்னை விட்டுறேன் என்று ஹரிஷ் சொல்ல விஜேந்தருக்கு எதுவும் புரியவில்லை. திடீரென புரிந்தவனாக, சந்தனா மேம் என்னை மன்னிச்சிருங்க, I'm sorry, என்னை இவரை விட சொல்லுங்க என்று கத்தினான். சந்தனா இதை கேட்டும் கேட்காதது போல் இருந்தாள். சந்தனா மேம் என்று வாயை திறக்க முடியாமல் விஜேந்தர் கெஞ்ச, ஹரிஷ் போதும் விற்று என்றாள் சந்தனா. ஹரிஷ் விஜேந்தரின் மேலிருந்து கீழே இறங்கினான். இறங்கியவன் அப்படியே தரையில் படுத்தான். சந்தனா விஜேந்தர் அருகில் சென்று அவனை பார்த்து, நீ சாம்பியனா இருக்கலாம், அதுக்காக உன்னை எதிர்க்க ஆளே இல்லைன்னு அர்த்தம் இல்லை, ஒருத்தனை தோற்கடிக்க இன்னொருத்தன் வந்துகிட்டே தான் இருப்பான் என்றாள். அடுத்து சந்தனா ஹரிஷ் அருகில் சென்று அமர்ந்தாள். ஏன் ஹரிஷ் இப்படி, நீ இப்படிலாம் உன்னை ப்ரூவ் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை, முதல்ல நீ ஏன் இங்கே வந்த என்று ஹரிஷின் தலையை தன் மடியில் எடுத்து வைத்தபடியே கேட்டாள். நம்ம கால் பேசும்போது ரெண்டு ரீசன்னு சொன்னல, அதில் ஒன்று தான் சொன்ன, இன்னொன்று என்ன என்று கேட்டான் ஹரிஷ். இதை அவன் கேட்டவுடன் சிறிது நேரத்திற்கு முன் ஹரிஷுடன் போனில் பேசியதெல்லாம் சந்தனாவுக்கு ஞாபகம் வந்தது. இதை கேட்கவா நீ இப்போ இங்கே வந்த, ஏன் இப்படி இருக்க ஹரிஷ் என்று கேட்ட சந்தனாவின் கண்ணீர் துளி ஹரிஷின் முகத்தில் விழுந்தது. அவனோ, டெல்மி செகண்ட் ரீசன் என்ன என்று கேட்டான். I love you Harish, அதுதான் செகண்ட் ஒன் என்று சந்தனா சொல்ல, அதை கேட்டு சிரிக்க முடியாமல் மூச்சு வாங்கியபடி சிரித்த ஹரிஷ், I love you more என்றான். விஜேந்தர் படுத்தபடியே இருக்க அவனது மேனேஜர் ஆம்புலன்ஸுக்கு கால் செய்தான். இதையெல்லாம் கவனித்த கார்த்திக்கோ, இருந்த ஒரு வாய்ப்பும் போச்சு, இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோமோ என்று விரக்தியாக கூற, அனுராதாவின் மனநிலை என்னவாக இருக்கிறது என்பது இப்போது அவருக்கே தெரியவில்லை. ஆச்சரியமாக திலகாவோ ஹரிஷ் வெற்றி அடைந்ததை எண்ணி உள்ளுக்குள் சந்தோஷப்பட்டாள். விஜேந்தர் ஹரிஷை பார்த்து, உண்மையாவே யார் நீ என கேட்க, என் ஹஸ்பண்ட் என்று சந்தனா முந்திக் கொண்டு பதில் சொன்னாள். அப்போது சைரன் சவுண்டு கேட்க அனைவரின் பார்வையும் அந்த ஹாலின் கதவை நோக்கி இருக்க இரு கான்ஸ்டபிள்கள் வந்தனர். அவர்கள் ஹரீஷையும் விஜேந்தரையும் பார்த்து அதிர்ச்சியாகினர். இங்க என்ன நடக்குது, இப்படி காட்டு மிராண்டித்தனமா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க என்று ஒரு கான்ஸ்டபிள் கேட்க, சார் அதோ அவர் மேலதான் தப்பு என்று சந்தனா விஜேந்தரை கை காட்டினாள். நீதான் எல்லாத்துக்கும் காரணமா என்று அந்த கான்ஸ்டபிள் முறைத்தபடியே விஜேந்தரை பார்த்து கேட்க, சார் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசலாமா என்று விஜேந்தரின் மேனேஜர் முன்வந்து நின்றான். கான்ஸ்டபிளும் சரி என்று தலையாட்ட இருவரும் அந்த ஹாலை விட்டு வெளியில் சென்று பேசினர். ஹரிஷோ, பேபி நம்ம சைட்ல இருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாமே என்று சந்தனாவிடம் சொன்னான். புரியுது, கம்ப்ளைண்ட் கொடுத்தா உன் மேலேயும் கேஸ் ஃபைல் பண்ணுவாங்கல்ல என்று சந்தனா கேட்டாள். ஹரிஷ் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். சரி ஓகே, நாம் எதுவும் பண்ண வேண்டாம், ஆனால் இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போயே ஆகணும் என்று சந்தனா கூற ஹரிஷ் தலையசைத்தான். சந்தனா ஆம்புலன்ஸுக்கு கால் செய்தாள். இவள் கால் செய்த நேரம் விஜேந்திரன் மேனேஜர் கால் செய்த ஆம்புலன்ஸ் வந்தது. ஒருத்தர் மேல ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குற வரைக்கும் எங்களால் இந்த கேஸை எடுக்க முடியாது, யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி தெரியல, ஸோ நாங்கள் இங்கிருந்து கிளம்புறோம் என்று இரு கான்ஸ்டபிள்களும் சொல்லிவிட்டு கிளம்பினர். அங்கு ஆம்புலன்ஸ் உதவியாளர்கள் ஹாலுக்குள் ஸ்ட்ரக்சருடன் வந்து அதில் விஜேந்திரை ஏற்ற, ஒரு நிமிஷம் என்று கூறிய ஹரிஷ் மெல்ல எழுந்து விஜேந்தர் காதுக்கு அருகில் சென்று, நீ இன்னொரு சண்டை போடணும்னு சொன்னல, அதுக்கு வேலை இருக்காது, ராகவ் அனுப்புன ஆள் நான் தான், ஸோ ரெஸ்ட் இன் பீஸ் என்று கெத்தாக ஹரிஷ் கூற, இதை கேட்டதும் விஜேந்தர் அதிர்ந்து, எப்படி, என்ன சொல்ற என்று மிரள, அதெல்லாம் அப்படிதான், பிஸ்னஸில் தான் நீ ஒழுங்கா இல்லை, இந்த பந்தயத்திலேயாவது நீ சொன்னதை காப்பாற்றுவேன்னு நான் நம்புறேன் என்றான் ஹரிஷ். அவன் கூட உனக்கு என்ன பேச்சு என்று வெளியில் சென்று வந்த சந்தனா கத்தினாள். இதையடுத்து ஹரிஷ் அமைதியாக சும்மா பேபி என்று பதில் சொல்ல, ஆம்புலன்ஸ் வர டைம் ஆகும், நான் உன்னை கார்லேயே கூட்டிட்டு போறேன் வா என்றாள் சந்தனா. ஹரிஷும் அவளுடன் சென்றான். விஜேந்தர் ஒரு பக்கம் ஆம்புலன்ஸில் செல்ல ஹரிஷையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிச் சென்றாள் சந்தனா. டாக்டர் ஹரிஷை பார்த்து, என்ன யங் மேன் ஃபைட்டா என்று கேட்டார். ஆமாம் என்று ஹரிஷ் தலையாட்ட, ரீசன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டார் டாக்டர். லவ் தான் டாக்டர், என் மேல இருந்த லவ் தான் என்று சந்தனா பதில் சொன்னாள். Good reason for a fight என்று புன்னகைத்தபடியே கூறிய doctor, Chandana, Harish is all right, காயங்கள் சரியாகிறதுக்கு மட்டும் 2லிருந்து 3 நாள் ஆகும். ஓகே டாக்டர், நான் இவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமா என்று சந்தனா கேட்க, ஓஎஸ் என்றார் டாக்டர். 2 நாட்கள் ஓடியது. ஹரிஷ் காயத்திலிருந்து குணமாகி இருந்தான். நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் என்று ஹரிஷ் சொல்ல, இன்னும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கலாமே ஹரிஷ் என்றாள். I'm okay baby, so நான் ஆஃபீஸ் போகிறேன் என்று ஹரிஷ் சொல்ல, சரி ஒர்க் இருக்கும் எனக்கு புரியுது, சரி பார்த்து போயிட்டு வா. ஹரிஷ் கேப் புக் செய்து ஆஃபீஸிற்கு சென்று கொண்டிருந்த வழியில் கார் திடீரென பங்க்சர் ஆனது. ஹரிஷ் காரை விட்டு கீழே இறங்கி நின்று கொண்டிருந்தான். ஹரிஷ் இங்க என்ன பண்ற என்று ஒரு குரல் கேட்டது. ஹரிஷ் திரும்பி பார்த்தான். ஹாய் கயல், கார் பங்க்சர் அதான் என்று சொல்ல, ஓகே கார்ல ஏறு, நான் உன்னை ட்ராப் பண்றேன். 2 நாளைக்கு முன்ன ரிசார்ட்டில் நடந்த சம்பவம் என் காதுக்கு வந்தது. அங்கிருந்தது நீதான்னு எனக்கு தெரியும். இப்போ என்ன ஸ்டேஷன் கூட்டிட்டு போறியா கயல் என்று கேட்டான். அவள் எந்த பதிலும் சொல்லாமல் சிட்டிக்கு வெளியே காரை ஓட்டிக்கொண்டு சென்றாள். அந்த விஜேந்திரன் நீ பீட் பண்றதுக்கு அந்த மாத்திரை தானே காரணமா இருந்தது என்று கயல்விழி கேட்டாள். இதை கேட்டவுடனே ஹரீஷின் முகத்தில் சிறிய மாற்றம் நேர்ந்தது. இல்லையே, அதனால தான் பீட் பண்ணான்னு எனக்கு தோணலை கயல் என்றான். நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும் ஹரீஷ் என்று கயல்விழி சொல்லி காரை சடன் பிரேக் அடித்து நிறுத்தினாள்.
ஆக்சுவலி இப்போ நான் அந்த மாத்திரையை கேட்கறது எனக்காக இல்லை, என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்காக என்றாள் கயல்விழி. யார் அந்த ஃப்ரெண்ட் என்று ஹரீஷ் ஆச்சரியப்பட, நீ மாத்திரையை தரேன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நான் யாருன்னு சொல்கிறேன் என்றாள் கயல்விழி. ஓகே, ஆனால் ஒரு கண்டிஷன், உன் ஃப்ரெண்டை பார்த்து நான் நேரில் தான் கொடுப்பேன் என்று ஹரீஷ் கூற, that's not a problem என்று கூறி காரை சிட்டிக்குள் திருப்பினாள் கயல். இவளோட ஃப்ரெண்டு யாரா இருக்கும் என்று யோசித்தபடியே பயணித்தான் ஹரீஷ்.